Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான டிஃபன் கோம்போ தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்தை வச்சு செய்கிற ஒரு தோசையும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான கலவை chutney, சில பேர் இதை வந்து கதம்ப chutney ன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கருப்பு உளுந்து தோசை வந்து நீங்கள் வந்து மாவை அரைச்சிட்டு புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து மாவை அரைச்ச உடனேயும் தோசை ஊற்றிலாம். சப்போஸ் கொஞ்சம் புளிச்சா பிடிக்கும் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்தை வச்சு நிறைய வகையான recipe போட்டிருக்கிறேன். அந்த recipe ஓட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த chutney யும் தோசையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ulundhu dosa செய்கிறதுக்கு அரிசி பருப்பெல்லாம் நம்ம ஊற வச்சு அரைக்கணும். நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். அளவு மட்டும் பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா அரிசியோட அளவு. அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இட்லி அரிசி பச்சரிசி ரெண்டையுமே சேர்த்து ஒரு ரெண்டு தடவை கழுவி ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. அடுத்தது வந்து அவல். அவலோட அளவுன்னு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. திக்காக இருக்கிற அவல் இல்லாட்டி ரொம்ப மெல்லிசாக இருக்கும் இல்லையா, அந்த அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது கருப்பு உளுந்து. அதோட அளவு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு இது ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சா சரியாக இருக்கும். அடுத்து இந்த தோசைக்கு நல்ல முருகலாகவும் செவந்து வாசனையாக இருக்கிறதுக்கும் நம்ம வெந்தயம் சேர்க்க போகிறோம். வெந்தயத்தோட அளவு டீஸ்பூனில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து அரிசி ஊற வைப்போம் இல்லையா, அப்பயே நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊற வைக்கிற மணியை மட்டும் திரும்ப சொல்கிறேன். அரிசி வெந்தயம் இது ரெண்டையுமே ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுடுங்க. அரைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்தும் அவலும் ஊற வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ மாவு அரைச்சிடலாம். இன்றைக்கி கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கேங்கிறனால மிக்சியிலே அரைச்சிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்ட கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்க போகிறப்ப முதல்ல அரைக்கிறது வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தை அந்த ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்சியில் பொத பொத நொர மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி பொங்கி வரும், அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. பெரிய ஜார் சப்போஸ் அரைக்கலை அப்படின்னா நீங்கள் சின்ன மிக்சி ஜாரில் போட்டுட்டு அப்புறமா நீங்கள் மற்ற சாமான்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நொர கட்டி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இதோடையே சேர்த்து நம்ம உளுந்தையும் சேர்த்துக்க போகிறோம். உளுந்தை வந்து தண்ணியை மட்டும் வடிச்சிருங்க, அந்த தோலோட தான் சேர்க்க போகிறோம். இப்போ உளுந்து வந்து உங்களுக்கு ஜார் சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிக்கோங்க.
நான் பெரிய ஜாராக இருக்கனால எல்லாத்தையுமே போட்டுட்டு நம்ம இட்லி தோசை மாவுக்கு அரைக்கிற மாதிரியே நல்லா நைஸாக புது புதுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். ரொம்ப வடக்கி அரைக்கிற மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவல் அரைச்சிக்க போகிறோம். அவல்லேருந்து தண்ணி வந்து எல்லாமே உறிஞ்சிருச்சு. அதனால் நான் இருக்கிற கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து அவல் மட்டும்தான் அரைக்கணும். அரைச்சி நல்லா திக்காக அரைச்சிடுங்க. அதுக்கப்புறமா அரிசி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சதுக்கப்புறம் அரிசி போட்டு அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அவல் நல்லா அரைப்படும். அரிசியிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அரைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கு அரைப்போம் இல்லையா, கொஞ்சம் ரவை ரவையாக அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, பாம்பே ரவை மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நர நரன்னு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் முருகலாக நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து மாவு அரைச்சது அரிசி மாவு மிக்சி ஜாரில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை நறுக்கி போட்டோம் அப்படின்னா எடுத்து போட்டுருவாங்க. அதனால் நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா வாசனையும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு அந்த சத்தும் நமக்கு சேரும். இதுலேயே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம மிளகு சீரகம் சேர்க்க போகிறோம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கிறேன். அதே அளவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு மிளகு காரம் அதிகமாக தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கூட கம்மி பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கசப்பு தன்மையாயிடும். அதனால் கரகரனே அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த அரைச்சதையும் இந்த மாவோடையே சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்து கையால் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவை நீங்கள் புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, உடனே நம்ம தோசை ஊற்றிடலாம். பட் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ புளிக்க வச்சோம் அப்படின்னா டேஸ்ட் எங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். பட் இதெல்லாம் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் புளிக்க வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தோசை ஊற்றலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கேற்ற ஒரு chutney யை நம்ம ரெடி பண்ணிக்குவோம். நாம் இன்றைக்கி செய்ய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கதம்ப chutney. சில பேர் கலவை chutney ன்னு சொல்லுவாங்க. அதை வதக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேனில் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து உளுத்தம் பருப்பு எந்த அளவுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே அளவுக்கு ஒருட்டு உளுத்தம் பருப்பு, தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ தீயை கொஞ்சம் மிதமாகவே வச்சு இந்த பருப்பு ஓரளவு நல்லா செவந்து வர மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா செவந்துருச்சு. இப்போ அதில் இருக்கிற எண்ணெயை விட்டுட்டு பருப்பை மட்டும் இந்த மாதிரி வடித்து எடுத்துருங்க.
இப்போ இந்த பருப்பு வறுத்த அதே எண்ணெயிலேயே மற்ற சாமான்கள் வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு பல்லு பூண்டை நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். அடுத்து வந்து பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கலந்தது அரை கப்பு, கூடவே மூணு பச்சை மிளகா, அடுத்து வந்து வரமிளகா ஒரு அஞ்சாறு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து புளி ஒரு மூணுலேருந்து நாலு கொட்டை புளி உள்ள இதை சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நறுக்கினது அரை கப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம புளியும் சேர்த்துக்கிறனால தக்காளி கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதுலேயே வந்து ஒரு இணுக்கு கருவேப்பிலை, அதாவது ஒரு பத்து பன்னெண்டு கருவேப்பிலையை நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா அந்த தக்காளி வேகிற அளவுக்கு மட்டும் வதக்கிக்கலாம், ரொம்ப குழைய வேண்டாம். இப்போ இதை வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ எல்லாம் வ வெந்து வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம துருவின தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காயோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப்பு சேர்த்தா போதும். இப்போ இதையும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம், ரொம்ப செவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் வந்து ஒரு அஞ்சாறு புதினா இலைகளையும் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சாமான்களும் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் சரியாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச தட்டில் ஓரம் போல் நீங்கள் இந்த இதை எடுத்து வச்சுக்கோங்க, பருப்போடு சேர்த்துற வேண்டாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் வச்சுருக்கிறேன். இதில் இப்போ வறுத்த அந்த பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சமயத்தில் வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி தேங்காய் தான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் சரியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த chutney யை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, பெருங்காய பொடி, அடுத்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா பொரிய விட்டு செவக்க விட்டு சேர்த்துருங்க. ரொம்பவுமே ஒரு அருமையான டேஸ்ட்டில் நம்மளோட கலவை chutney ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை வந்து நான் ரெண்டு மணி நேரம் புளிச்சதுக்கு அப்புறமா தான் ஊற்றுறேன். கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு மாவு விட்டு நீங்கள் வந்து ஊத்தப்பம் மாதிரியும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா மெல்லிசாவும் இந்த தோசை ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான அளவு நெய், எண்ணெய், நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த உளுத்தம் பருப்பு தோசைக்கு நல்லா வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்ப வாசனையும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ இதை வந்து வேணும்னா நீங்கள் திருப்பி போட்டு வேக விடலாம். நான் வந்து மூடி வச்சு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா எடுத்துட போகிறேன். இப்போ இது வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு. கலரும் நல்லா மாறி இருக்கு பாருங்கள், செவந்து வந்திருக்கு.
இப்போ வந்து நம்ம தோசையை அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். சப்போஸ் நீங்கள் மூடி வைக்கலன்னா திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்ல ஒரு வாசனையோட ஆரோக்கியமான உளுத்தம்பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த தோசையும் சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.